Hi friends, welcome to my channel. இன்னைக்கு என்ன வீடியோனா, பருப்பு இல்லாமல் சாம்பார் எப்படி வைக்கிறதுனாங்க பார்க்க போகிறீங்க. அதுக்கு வந்து நான் வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். வெங்காயம் கொட்டிக்கலாம். 3 வெங்காயம் எடுத்து அரிஞ்சு வச்சுருக்கேன். நல்லா பெரிய பெரிய வெங்காயம், 2 தக்காளி. காரம் அதிகமாக வேணால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. எனக்கு 3 பச்சை மிளகாய் போதும். 5-6 பேர் பூண்டு, இது கூடவே 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 ஸ்பூன் சாம்பார் பொடி, கூடவே தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி ஒரு 3 விசில் வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 3 விசில் வந்ததும் நிறுத்திட்டே பார்ப்போம். விசில் 3 விசில் வந்துருச்சு. பாருங்க, நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து இந்த தண்ணியெல்லாம் வடிகட்டிக்கலாம். இந்த தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம பொட்டேட்டோ மசிப்போம்ல, அந்த இதை வச்சு நீங்கள் இல்லைன்னா மத்தால கூட வச்சு கடையலாம். இது நல்லா வந்து கடைஞ்சி எடுத்துக்கோ, மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா மேஷ் பண்ணதுக்கப்புறம் நம்ம தண்ணி வடிகட்டி வச்சோம்ல, அதை ஊற்றிப்போம். இப்போ நம்ம ஒரு கடாயை வச்சு தாளித்து எடுத்துக்கலாம். ஒரு கடாயை வச்சுக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக கடுகு, பெருஞ்சீரகம், கருவேப்பிலை, பெருங்காயம். நம்ம எப்பவும் தாளிக்கிற மாதிரி தான் தாளிக்கணும். அப்போ நம்ம ஊற்றிக்கோங்க. நம்ம உப்பு ஒன்றும் போடலை, போட்டுக்கலாம். தண்ணி வந்து இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்க வேண்டியது.
சாம்பார் வந்து திக்காகிறதுக்கு நம்ம கடல மாவு 3 ஸ்பூன். சாம்பார் நல்லா கொதிக்குது. நம்ம வந்து இந்த கடலை மாவு ஊற்றிக்கலாம். கடலை மாவு ஊற்றி கிண்டினே இருங்க, இல்லைன்னா கொஞ்சம் கட்டியாகிடும். அது ஒரே இடத்துல பிடிச்சிக்கும். பாருங்க, நல்லா கொதிக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக கட்டியாகுது தெரியுது. இந்த சாம்பார் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடே ரொம்ப மணக்கும், ரொம்ப வாசனையாக இருக்கும். நீங்கள் நார்மலாக வைக்கிற சாம்பார் மாதிரி தான் இருக்கும். நீங்கள் பருப்பு இல்லாமல் இவ்வளோ ஈஸியாக செய்யணும்னா கண்டிப்பாக இந்த சாம்பார் ரெடி பண்ணி பாருங்கள். இட்லி தோசைக்கெலாம் சூப்பராக இருக்கும். பஞ்சு போன இட்லிக்கு இந்த மாரி சாம்பார் ஊற்றி சாப்பிட்டு பாருங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி உண்மையாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். பாருங்க, நார்மல் இட்லி சாம்பார் மாரி தான் இருக்குது. சூப்பராக இருக்கும். ஓகே, பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.